இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து மதுமிதாவுக்கு வந்து டைவர்ஸ் பத்திரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னார்ல, அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டே அதுதாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கிரணை சுற்றி எல்லாருமே அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சார் நீங்கள் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார், பார்த்தீங்களா சாரும் மேடமும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, நாங்கள் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து மேடம்க்கு பிறந்த நாள், அதனால் வந்து சார் வந்து வீட்டிலே பார்ட்டி வச்சுருக்காங்க, அது எல்லாத்துக்குமே நம்மளையும் கூப்பிட்ருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். நாங்கள் தான் தேவையில்லாமல் நீங்கள் சொல்லதை உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிட்டு நாங்கள் வந்து கம்பெனி பூராமே இப்படியெல்லாம் பேசிட்டோம், எங்கள் மேலே தான் இப்போ எங்கள் மேலே தான் சார் பெரிய தப்பாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் பொய் சொல்கிறேன்னா, நான் சொல்கிறது உண்மை, மது வந்து இன்னும் என்னை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் போங்க சார், அப்படி இருந்தால் எதுக்கு வந்து பர்த்டே பார்ட்டியெல்லாம் கொண்டாடுறாங்க, நீங்கள் என்னமோ பொய் சொல்கிறீங்கன்னு தான் எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் யாரும் நம்பலை அப்படி தானே, உங்களை நம்ப வைக்கிறதுக்காக நான் ஒன்று பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ பண்ணுங்கள் சார், என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும் இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்து பர்த்டே பார்ட்டி வச்சுருக்காங்களே, அந்த பார்ட்டிக்கு வந்து மது வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சார் அவங்க வராமல் எங்கே போவாங்க, அவங்க பிறந்த நாளுக்கு அவங்க இல்லாமல் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதுக்கு முன்னாடி அவளுக்கு பர்த்டே பார்ட்டி வைக்க போகிறேன், அதே டயத்தில் அவள் வந்து என் கூட தான் இருப்பா பாருங்க, அங்கே வந்து மதுமிதா வந்து இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல கிரண் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் சரி சார், நீங்கள் அப்படி மட்டும் உங்கள் பர்த்டே பார்ட்டியில் வந்து மேடம் இருந்தாங்கன்னா நீங்களும் மேடம் லவ் பண்ணுறதை வந்து நாங்கள் உண்மைன்னு சொல்லிட்டு நம்புகிறோம், இல்லைன்னா நம்ப மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு ஆதாரத்தோட நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து கிரண் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கௌதம் வந்து ஒரே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா பண்ணுறது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே ஒரு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சந்தோஷ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, இவனை நான் வந்து இவனை வந்து நம்ம இப்படி பார்த்ததே கிடையாது, என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கான், என்ன நடந்துச்சு இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு லேடிஸ் வக்கீல் ஒருத்தவங்க வராங்க. வந்தவொடனே வாங்க மேடம், யார் மேடம் உங்களை வர சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் கௌதம் சார் தான் வர சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, கம்பெனி விஷயமா நானும் உங்ககிட்ட நிறைய பேசணும் மேடம், வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஆனால் கௌதம் வந்து டேய் சந்தோஷ், நான் வந்து வக்கீல்கிட்ட வந்து கொஞ்சம் தனியாக பேசணும், நீ எனக்கு போய் ஏதாவது ஜூஸு மேடமுக்கு சேர்த்து ஏதாவது எடுத்துகிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியில் அனுப்பி வச்சிடுறாங்க. நம்ம சந்தோஷ்க்கு வந்து பயங்கரமான டவுட் ஆயிடுது, என்ன கௌதம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதுக்கு முன்னாடி எது பேசினாலும் நம்மளை வச்சு தான் பேசுவான், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறானே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு வக்கீல் வந்து கேட்குறாங்க, சொல்லுங்கள் சார், இதில் வந்து உங்களுக்கு முழு சம்மதம் தானே, ஏன்னா இது வந்து வாழ்க்கை பிரச்சனை, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் நல்லா யோசிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து வக்கீல் கேட்குறாங்க. மேடம் நான் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிப்பேன்னு உங்களுக்கு தெரியும், நான் முடிவெடுத்துட்டேன்னா அந்த விஷயத்தை ஒரு தடவை கூட யோசிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் வந்து நான் நல்லா யோசிச்சு தான் மேடம் நான் வந்து முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, இது வந்து ரெண்டு குடும்பம், நிறைய பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை சம்மந்தப்பட்டமான விஷயம், அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் திருப்பி திருப்பி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது மேடம், ஆனால் நான் வந்து முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் அதில் வந்து பேக்காக நான் வந்து யோசிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார், நீங்கள் வந்து பெரிய ஆள், உங்ககிட்ட வந்து நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் யோசிச்சு தான் முடிவு எடுத்திருப்பீங்க. சரி சார், டாக்குமெண்ட்டெல்லாம் நான் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன், நீங்கள் வந்து சைன் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்ச நேரம் பேப்பரை வச்சுட்டு அந்த டைவர்ஸ் ஃபார்ம் மாதிரி இருக்குது, அந்த பேப்பரை வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கார் கௌதம். அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து மதுமிதா சொல்லியிருப்பாங்கள்ல, இவரெல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ண முடியாது, இவரை யாரையாவது கல்யாணம் பண்ணுவாங்களா, இவர் கூட வந்து யாராவது சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்கள்ல. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு, ஓ அதனால தான் வந்து என்னை வந்து அப்பயும் நீங்கள் வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு தான் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேலாவது சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சைன் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு சைன் போடும்போதும் அவங்க மேரேஜில் நடந்தது, அவங்க வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையுமே வந்து பேக்ரவுண்டில் வந்து போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம சந்தோஷ் இருக்கார்ல, நண்பா ஜூஸ் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை கொண்டு வராரு. அந்த நேரத்தில் வக்கீல் வந்து கிளம்பிடுறாங்க. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் என்ன மேடம் ஜூஸ் உங்களுக்காக போட்டு கொண்டு வந்திருக்கு, வேண்டாம்னு சொல்லிட்டு போகிறீங்களே, குடிச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு வந்து ரொம்ப வேலை இருக்குது, அதனால் நான் கிளம்புறேன், சார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. ஏய் நண்பா என்ன நண்பா வக்கீலெல்லாம் வந்துட்டு போகிறாங்க, எதுவும் பிரச்சனையா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், அதான் அவனுக்கு சொன்னலடா சர்ப்ரைஸ்ன்னு சொன்னல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நண்பா நமக்குள்ளே என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு கேட்காங்க. அதெல்லாம் உனக்கு இப்போ சொல்ல முடியாது, நீ வந்து பார்ட்டியில் வந்து நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கௌதம் வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம மதுமிதா இருக்காங்களா, மதுமிதா வந்து கௌதமையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு நைட்டு ஒரு மாதிரி பேசினார், நமக்கு மோதிரமெல்லாம் பிறந்த நாள் பரிசுன்னு சொல்லி போட்டு விட்டார், காலையில் பிறந்த நாளுக்கு நம்ம கேக்கு வெட்டி கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, என்ன இவர் இவரை புரிஞ்சுக்கிறவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு டக்குன்னு வந்து கௌதமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டக்குன்னு ஃபஸ்ட்டு ஃபோனை வந்து கட் பண்ணி விட்டுறாரு. என்ன கட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு திரும்பியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் எடுத்துகிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்க கேட்குறேன் தப்பாக நினைக்காதீங்க, இருந்தாலும் நான் கேட்கணும்னு தோணுச்சு, நீங்கள் ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அது சாயங்காலம் என்னதுன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல, இல்லைன்னா பரபரப்பாகவே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தாங்க வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கே அது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாரு. இதெல்லாம் பாட்டி வந்துட்டு என்னம்மா யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அவர்கிட்ட தான் பாட்டி, அவர் ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னார், என்னால் சர்ப்ரைஸை வந்து தாங்கவே முடியலை, அதனால தான் கேட்டேன், ஆனால் சொல்ல மாட்டேங்காரு, உங்களுக்கு தான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னம்மா அவன் உனக்கே சொல்லலை, எனக்கு எப்படிம்மா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிடுறாங்க. சரி பாட்டி வரட்டும் அப்படின்னு சொன்னோடனையும், சரிம்மா நேரம் ஆயிடுச்சு, இன்றைக்கி கார்த்திகை தீபம், வீட்டில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றணும்ல, விளக்கு ஏற்றுன்னு சொன்னோடனையும் அவங்க நல்லா ஒரு புது புடவையெல்லாம் கொடுக்காங்க. புடவை புடவையெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு வீடு முழுக்க அப்படியே ஜொலிக்க வச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு பாட்டிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அது சூப்பர்மா, இருண்டு கிடந்த வீடில் நீ வந்து விளக்கேற்றின மாதிரி அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வேட்டு சத்தமெல்லாம் கேட்குது. யார் அது அப்படின்னு பார்த்தா ராகுல் தான் வேட்டு போட்டு கார்த்திகை தீபத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா அந்த நேரத்தில் கிரண் வந்து அங்கக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அங்கனக்குள்ளே அவங்க சுருதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெளியில் கிளம்புறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க மொபைல் ஃபோனை வந்து எடுத்துடுறாரு. எடுத்து வச்சுட்டு ஒளிச்சு வச்சுக்கிட்டு அவங்க போனவொடனே பார்த்தா சுருதிக்கு வந்து க சாரி மதுமிதாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் சாரி எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு.
இவன் கூட என்னால் சேர்ந்து வாழ முடியாது, உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே மதுமிதா என்ன எப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ரிட்டனாக கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே அப்படியே குரலை மாற்றி சுருதி மாதிரி பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏய் மதுமிதா, என்னால் உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, நான் வந்து இவனை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து குரலை மாற்றி பேசுகிறாங்க. அதுக்கு மதுமிதா வந்து, ஏய் சுருதி என்னடி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் நேரம் பொறுமையா இருடி, எதனால் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி இப்போ எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோடனையும், சரி இரு நானே கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கடுத்து மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கௌதம் வேறு சொல்லியிருக்காரு, சாயங்காலம் வந்து சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, நம்ம அந்த இடத்துல இருக்கணும், நமக்கு தான் பிறந்த நாளுக்காக பார்ட்டியெல்லாம் கொண்டாட போகிறாங்க, இந்த நேரத்தில் வந்து நம்ம கிளம்பி போனால் அதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அவர் ஃபோனை கட் பண்ணுறாரு. பக்கத்தில் வந்து சுருதி நிற்கிறாங்க. ஏய் என் ஃபோனை எதுக்கு எடுத்த, என் ஃபோனை எடுத்ததும் இல்லாமல் என்னோட குரல்கிட்ட யாருக்கு பேசுனேன், ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிடுறாங்க. பிடுங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து நம்ம இவங்க மதுமிதா கால் பண்ணி பேசியிருக்காங்க. டேய் எதுக்குடா அவனுக்கு கால் பண்ண, அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவ ஒரு வாழ்க்கையில் வந்து அவள் சந்தோஷமாக இருக்கா, அவள் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக ஏன்டா கால் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நான் அவளை லவ் பண்ணுறேன் அதனால தான் கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உன்னோட ஆக்டிவிட்டீஸே எனக்கு பிடிக்கல, இரு எங்கள் அப்பா கால் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பண்ணுடி, எனக்கு என்ன கவலையா, எனக்கு உன்னை பிடிக்கல, எனக்கு வந்து மதுமிதா தான் வேணும், அதனால தான் நான் கம்பெனிலேயே போய் வேலைக்கு சேர்ந்தேன், எப்பயுமே மதுமிதாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதனால தான் நான் அங்கே போனேன், இப்போ எனக்கு ஒன்றும் கெட்டு போகலை, உன்னை போக சொல்லிவிட்டு நான் அவளை வந்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல கிரண் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் சும்மா இருடா இருடா, நான் இப்போயே கால் பண்ணி மதுமிதாக்கு எல்லா உண்மையும் சொல்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சுருதி கால் பண்ணாத, தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், கால் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருடா நான் கால் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மொபைல் அங்கிட்டு இங்கிட்டு பிடுங்குறாங்க. பிடுங்கி மொபைல் கீழே விழுந்துருது. இவர் கீழே விழுந்தோடனே நம்ம கிரணுக்கு வந்து கோவம் வந்து கன்னத்திலே பலார்னு அரைஞ்சிடுறாங்க இவங்களை, அதாவது சுருதியை. அந்த இடத்துல சுருதி வந்து கட்டில் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.